ஹாய் ஹலோ, நான் உங்கள் L P. Welcome to L P motto channel. இந்த வீடியோவில் பயத்தை காட்டாதீங்க, பயத்தை துரத்துங்க. வெற்றியாளர்கள் பகிர்ந்து கொண்டது, எழுதி வச்சிருக்கிறது உங்களுக்கு எவிடன்ஸாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நிறைய பேர் தோற்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? படிக்காததுனாலலாம் இல்லைங்க, அவன் ஏழையாக இருக்கிறதுனாலலாம் இல்லைங்க, நல்லா பாருங்கள், பேச தெரியாததுனாலலாம் இல்லைங்க, பயப்படுறதுனால தான். வெற்றியினுடைய முதல் எதிரி என்ன யார் தெரியுங்களா? பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பயம். வெற்றியினுடைய முதல் எதிரி பயம். உங்களுக்கு பயந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, நல்லா கட்டுரை பொருட்கள் எழுதுவீங்க, நல்லா ஓடுவீங்க, நல்லா என்ன பண்ணுவீங்க, எந்த மியூசிக்னாலையும் பண்ணுவீங்க. இந்த எல்லா டேலண்ட் இருந்தாலும் உங்களுக்கு பயம்னு ஒன்று இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். நிறைய பாருங்கள், நல்லா பேசுவேன்டா, நல்லா எழுதுவேன்டா, நல்லா ஓடுவேன்டா, எனக்கு அந்த பயம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜ் ஃபியர். சில பேர் நல்லா பேசுவாங்க, வீட்டிலலாம் இருக்கும்போது நல்லா பேசுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கும்போது நல்லா பேசுவாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடி போய் நிற்கக்கூடிய சமயத்தில் அவங்களுக்கு சொட்டிங்க, அந்த வேர்வை வரும், காலெல்லாம் ஆடும், சில பேர் மயக்கடிச்சுனே விழுந்துருவாங்க. நான் வந்து என்னாகும், அப்படியே சொல்லலாம் அவங்களுக்கு. இதெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களா? பயங்க. நீங்கள் அப்போது பயமே வேண்டாமா அப்படின்னா அதை சொல்ல வரலைங்க. இந்த மனிதர்களாக பிறந்தால் எப்படியாப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கிரேட் அலெக்சாண்டர்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்களே இருந்தாலும் சரி, அவருக்கும் பயம் இருக்கும், நெப்போலியனுக்கும் பயம் இருக்கும், சங்கீஸ்கானுக்கும் பயம் இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் வெற்றி அடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? பயத்தை வெளிக்காட்டாததே. நிறைய பேர் என்ன பண்ண என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? பயம் எனக்கு இருக்குது, இதனால தான் நான் பயப்படுறேன், இவங்களை பார்த்து நான் பயப்படுறேன், இந்த இடத்த பார்த்து பயப்படுறேன், இந்த சூழ்நிலையை பார்த்து நான் பயப்படுறேன், இந்த பொருள்னால் எனக்கு ஆகாதுன்னு நீங்கள் காமிச்சிடுறீங்க பார்த்தியா, வெளி காமிக்கிறீங்களே, அதனால தாங்க வருது வம்பு. எதிரி என்ன தெரியுமா பண்ணுவான்? உங்களை தோற்கடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆயுதத்தை எது எடுப்பான் தெரியுமா? பயந்தாங்கொலியை தான் எடுப்பான். அந்த பயத்தை தான் என்ன தெரியுமா பண்ணுவான்? உங்களுக்கு இந்த பொருளை காமிச்சா பயம்னா அந்த பொருளை காமிப்பான். அந்த பேரை சொன்னால் நீங்கள் பயப்படுறீங்கன்னா அந்த பேரை அந்த நபரை எடுத்துன்னு போய் உங்களுக்கு முன்னாடி நிற்க வைப்பான். இந்த இந்த இடம்தான் எனக்கு பயம் அப்படின்னா அந்த இடத்தையே சொல்லியோ இல்லை அந்த இடத்துக்கு கூட்டின்னு போய் உங்களை பயப்பட வைப்பான். ஏனென்றால் உங்களிடத்தில் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் சரி, நல்லா பார்த்துங்க, உங்களிடத்தில் எவ்வளவு கொட்டி கிடக்கட்டும், மலை மாதிரி இருக்கட்டும், கொட்டி கிடக்கட்டும், நீங்கள் பயம்னு ஒன்று வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுனே சாத்திடலாம்.
அதை வச்சுனே உங்களை சாய்ச்சிடலாங்க. நீங்கள் என்ன நீங்கள் ட்ரை பண்ணாலையும் பயம் இருக்கும் வரையில் உங்களால் சிறந்த வெற்றியை அடையவே முடியாது. ஏன்னா அந்த பயத்தை நீங்கள் வெளிக்காமிச்சிட்டிங்க. அதை தான் நான் சொல்லிக்கிறது. நான் டாப்பிக்கில் என்ன சொல்லிக்கிறேன்னா, பயத்தை வெளிக்காட்டாதே. எல்லாருக்கும் பயம் இருக்கும். எதிரி நம்மளை பார்த்துனே இருப்பான், துரோகி நம்மளை பார்த்துனே இருப்பான், நம்மளை வெல்லக்கூடியவங்க நம்மளை பார்த்துனே இருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் பாரு, நம்ம எல்லா cricket, football, volleyball, shuttle cork, tennikoit எல்லாம் விளையாடுறோம் இல்லை, எதை பார்த்து ஆடுறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். எதிரினுடைய மைனஸ் என்னன்னு பார்க்குறாங்க. எந்த பாலு போட்டால் இவன் திணறான், எந்த சர்வீஸ் போட்டால் இவனால் எடுக்க முடியல, மைனஸ் பார்க்குறாங்களா? அப்போது அவன் ஏதாவது ஒரு பாலில் இந்த மாதிரி பால் போட்டால், ஒய்டு போட்டால் இவன் அவுட் ஆயிடுவான், நோ பால் போட்டால் என்ன பண்ணிடுறான், அவன் காலில் வாங்கிப்பான், இல்லைன்னா ரன் அவுட் ஆயிடுவான், இங்கே போட்டால் எல்பிடபிள்யூ ஆயிடுறான், இந்த ஸ்பின் பால் போட்டால் இப்படின்னு கணிச்சு வச்சுருக்கிறாங்களா? எதுக்கு கணிச்சு வச்சுருக்கிறாங்க? அவங்க வெளி காமிச்சிருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில். அப்போது நம்மளுடைய மிக முக்கியமான வெற்றி அடையும் போது நீங்கள் உங்களுடைய பயத்தை வெளி காமிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிரி வெற்றி அடைவதற்கு என்ன பண்ணுவான் தெரியுமா? இந்த இதை தான் பயன்படுத்துவான். நீங்கள் பயந்துட்டிங்கனாவே, பயத்தை அவன் காமிச்சிட்டுனாவே அவன் பாதி அளவு வெற்றி அடைந்துட்டான், பாதி அளவு வெற்றி அடைஞ்சிருவான் அவன். நல்லா ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனால தான் பயத்தை காட்டாதீர்கள், பயத்தை துரத்தி அடிங்கன்னு சொன்னது. நீங்கள் கிட்ட வச்சுனே இருந்தீங்கன்னா நம்மளை துரத்தும், அதை நீங்கள் துரத்தி அடிங்களேன் அது ஓடும். பயத்தை மட்டும் நீங்கள் காமிச்சிட்டிங்க, உங்கள் எதிரி உங்களை வச்சு செய்வான். அவ்வளோ மகிழ்ச்சியாக அவன் வந்து வெற்றி அடைந்து தான் பூரிப்பான். ஓகேங்களா? அதனால் பயத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், காட்டாதீங்க, பயம் கொள்ளாதீங்க, பயத்தை முடுக்குங்க, துரத்துங்க.